Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு தேர்ட்டி எயிட் சைஸ் அளவுள்ள ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். கட்டிங் பார்க்கலாம். அதில் ஒரு மேஜராக ஒரு எந்த ப்ராப்ளம் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கழுத்து லூஸ் விழுகுது இல்லையா, ஷோல்டர், அதாவது நம்ம ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம் கழுத்து பார்த்திங்க அப்படின்னா கலண்டு கலண்டு வரும். ஸோ அந்த ப்ராப்ளம் எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு எப்போதும் போல் நான் வந்து கிளாத்தை வந்து ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஃபோல்டட் எஜ் வந்து நம்ம பக்கம் இருக்குது, ஓப்பன் எஜ் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். எப்போதும் போல் கீழே வந்து நான் நம்ம நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்றரை இன்ச்சு விடுவோம். இதில் வந்து நான் ஒரு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து லைனிங் ப்ளவுஸ். ஸோ அதை அடித்து திருப்பிடுவோம் அப்படின்றதுக்காக நான் ஒரு ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா பதினாலரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து பதினஞ்சு இன்ச்சாக எடுத்திருக்கேன். ஸோ பதினஞ்சு இன்ச்சு எதுக்காகனா பதினாலரை ரெடி மெஷர்மெண்ட் ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங் தையலுக்காக. ஸோ அதே அளவை ரெண்டு இடத்துல வச்சு நான் மார்க் பண்ணுறேன். எப்போதுமே நான் மார்க் பண்ணும்போது ரெண்டு இடத்துல தான் மார்க் பண்ணுவேன். எதுக்காக அப்படின்னா ஸ்ட்ரைட் லைன் வரணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ ஸ்ட்ரைட்டாக இதில் வந்து ஒரு லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கலாம். அந்த அரை இன்ச் தையலுக்காக மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மேலே இருக்கிறது வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ கழுத்து அகலம் வைக்க போகிறோம். கழுத்து அகலம் வைக்கிறதுல தான் நம்ம ஷோல்டர் லூஸ் விழுகிறதுக்கு காரணம். இப்போ நான் வந்து ரெண்டரை இன்ச்சு, என்னோட கழுத்து அகலம் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு தான். அந்த தேர்ட்டி எயிட் இன்ச் அளவு சைஸுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு கழுத்து அகலம் இருந்தால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து க தையலுக்காக ஒரு கால் இன்ச்சு விட போகிறேன். ச நம்ம கழுத்தை அடித்து திருப்பினாலும் நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து திருப்புவோம் இல்லையா, அதுக்காக நான் வந்து ஒரு கால் இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டே முக்கால் ஆயிடுச்சு. கால் இன்ச்சு வந்து தையலுக்காக தான், த அதாவது நம்ம தைச்சதுக்கு அப்புறமா தான் வந்து அந்த கால் இன்ச்சு வரும். ஸோ நம்ம கட் பண்ணும்போது ரெண்டரை இன்ச்சில் தான் கட் பண்ணணும். இப்போ அந்த கால் இன்ச்சு விட்டதுக்கு அப்புறமா ரெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அது வந்து ஷோல்டரோட அளவு ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ரெண்டரை இன்ச்சு கழுத்து அகலம் ப்ளஸ் க கால் இன்ச்சு தையலுக்கு, அடுத்தது வந்து ஷோல்டர் ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயினிங்க்காக. ஸோ ஃபர்ஸ்ட்டு நம்ம ரெண்டரை இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதே அளவு தான் நான் கீழேயும் மார்க் பண்ணுறேன். ஏன்னா தையல் அதுக்கப்புறம் அடித்து திருப்பிடுவோம். ஸோ அதுக்காக அந்த கால் இன்ச்சில் மார்க் பண்ணக்கூடாது. அதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டரை இன்ச்சிலேயே நான் வந்து லைன் போட்டிருக்கேன். நீங்கள் இப்போ நான் போடுறத பார்த்துக்கோங்க எந்த இடத்துல போட்டிருக்கேன்னு. ரெண்டரை இன்ச்சிலேயே வச்சு நான் வந்து கழுத்து அகலம் மார்க் பண்ணி கோடு போட்டிருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வர வாய்ப்பே இருக்காது. நீங்கள் நாட்டு போட்டு நாட்டு வச்சு தான் நம்ம வந்து ஷோல்டரு டைட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஸோ பேக் நெக் வந்து ஒன்பதரை இன்ச்சு. ஸோ அந்த சாரி ஒன்பது இன்ச்சு, அந்த ஒன்பது இன்ச்சில் மார்க் பண்ணி நான் சீடியை வச்சு you neck draw பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருந்தோம் இல்லையா, அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக அதையும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து எவ்வளவு மேலே எவ்வளோ வருதோ அதே அளவு கீழேயும் நான் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். இது வந்து ஆம்கோல் ஹைட்டுக்காக இந்த லைன் ட்ரா பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி ஆம்கோல் ஹைட்டையும் ட்ரா பண்ணிக்கோங்க.
இப்போது ஆம்ஹோல் ஹைட்டு வந்து நான் மேலே அரை அரை இன்ச்சை விட்டுட்டேன். கீழே வந்து ஃபைவ் அண்ட் ஹாஃப் அஞ்சரை இன்ச்சில் வச்சு ஆம்ஹோல் ஹைட்டு நான் மார்க் பண்ணுறேன். ஸோ அதே அஞ்சரை இன்ச்சை ரெண்டு இடத்துல வச்சு நான் மார்க் பண்ணுறேன். ஸோ நான் மேலே எதுக்காக அந்த தையலுக்காக விட்ட அளவை விட்டுட்டு கீழே வரைகிறேன் அப்படின்றது வந்து மேலே சில பேர் கால் இன்ச்சு தான் தையலுக்காக விடுவாங்க. அந்த மாதிரி விட்டாங்க அப்படின்னா இது இதாகுங்கிறதுக்காக தான். மேலே எவ்வளோ விட்டாலும் சரி ஆம்கோல் ஹைட் வந்து நான் அஞ்சரை இன்ச்சு எடுத்திருக்கேன். செஸ்ட் ரவுண்ட் வந்து ஒன்பதரை இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக. செஸ்ட் ரவுண்டை எப்போதுமே மாற்றக்கூடாது. ஸோ அதை மாற்றாமல் ஒன்பதரை இன்ச்சை மேலே கீழே ரெண்டு இடத்துலையுமே வச்சுட்டு ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட் லைன் போட்டு ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு ட்ரா பண்ணணும். ஆம்கோல் ரவுண்டு ட்ரா பண்ணுறதுக்கு நான் எப்போதுமே வந்து சிடி வச்சு தான் ட்ரா பண்ணுவேன். ஆம்கோல் ரவுண்ட் ட்ரா பண்ணுறதுக்கு ஃப்ரெஞ்ச் கர்வும் யூஸ் பண்ணுவாங்க. நான் எப்போதுமே சிடியே யூஸ் பண்ணுவேன், இதுவே கரெக்டாக இருக்கும். ஸோ சிடியை வச்சுட்டு ஆம்கோல் ரவுண்ட் ட்ரா பண்ணுங்கள். இப்போ வந்து ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நமக்கு வந்து எட்டு இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு வரணும். நான் thirty eight inch chest round இருக்கிறவங்களுக்கு எட்டு இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எட்டரை இன்ச்சு இருக்குது. ஸோ அந்த எட்டரை இன்ச்சு இருக்கிறதுனால நமக்கு எட்டு இன்ச்சு தான் தேவை. ஸோ அரை இன்ச்சு வந்து நம்ம கம்மி பண்ணணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா அரை இன்ச்சு வந்து மேலே ஏற்றி நம்ம போட்டிருக்கிறதுலேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணுறேன். ஸோ அஞ்சு இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போது சீடியை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஆம்கோல் ரவுண்டு ட்ரா பண்ணலாம். ஸோ எவ்வளவு கம்மியாக வேணுமோ அவ்வளோ. இப்போ நான் எனக்கு வந்து ஏழே முக்கால் இருக்குது, ஏழரை வேணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ நமக்கு எட்டரை வந்துச்சு, எட்டு வேணுன்றதுனால ஒரு அரை இன்ச்சு நான் மேலே ஏற்றிருக்கேன். ஸோ இப்போ செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எட்டு இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு வரும். ஸோ இந்த மாதிரி ஆம்கோல் ரவுண்ட் எடுத்தாலும் உங்களுக்கு வந்து ஆம்கோலில் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போது இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நாச்சஸ் போட்டுக்கலாம். செஸ்ட் ரவுண்டு கிட்டையும் அந்த ஷோல்டர் நான் வந்து கட் பண்ணாததுனால அந்த இடத்துலையும் ஒரு நாச்சஸ் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பேக் பார்ட் கட் பண்ணும்போது நமக்கு வந்து ஷோல்டர் வந்து கலண்டு விழுகாது. போட்டதுக்கப்புறம் ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம் கலண்டு விழுகாது. ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு ஆப்போசிட் சைடு நம்ம எந்த பக்கம் பேக் பார்ட் கட் பண்ணமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் எடுத்து கிளாத்தை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஸ்லீவ் தைக்கணும், சாரி ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸோ கிளாத்தை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க.
கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. நாலு பக்கமும் கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் தான் மார்க்கிங்கும் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில் வந்து தையலுக்காக விடுவோம். நார்மல் ப்ளவுஸாக இருந்துச்சுன்னா, இது லைனிங் ப்ளவுஸுன்றதுனால ஒரு அரை அரை இன்ச்சு கேப்பில் தான் நான் வந்து தையலுக்காக மார்க் பண்ணுறேன். இது வந்து அடித்து திருப்பிடுவோம், அதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சு கேப்பில் விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் வந்து கொஞ்சம் லாங் ஸ்லீவ், அதுக்காக வந்து நான் பத்து இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதாவது ஒன்பதரை இன்ச்சு ப்ளவுஸோட ஸ்லீவோட ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து பத்து இன்ச்சில் நான் ஸ்லீவோட ஹைட்டு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதை ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். கீழே வந்து அந்த கல கை வளைவு வரைவோம் இல்லையா, அதுக்காக மூணு இன்ச்சில் நான் ஒரு மார்க்கிங் வச்சுக்கிறேன். ஸோ மூணு இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போது அந்த கழுத்து, அதாவது கையோட உயரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து அந்த நம்ம ரெண்டாவதாக மூணு இன்ச்சில் போட்டிருக்க லைனில் எந்த இடத்துல எட்டு இன்ச்சு வருதுன்னு பார்க்கணும். எட்டு இன்ச்சுன்றது ஆம்கோல் ரவுண்டு. ஸோ அந்த ஆம்கோல் ரவுண்டு அளவை எடுத்துகிட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அதுக்கு அடுத்தது வந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது மேலேருந்து அந்த ஸ்லீவோட ஹைட்லேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு எஸ் ஷேப்பில் ஒரு வளைவு வரைஞ்சிக்கலாம். நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாகவே வரைய வரையலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்றத நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ இதுக்கும் உள் முன்க முன்பக்கத்துக்கு வ கொஞ்சம் உள்ளார இறக்கி கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த இதுவும் நான் சேர்த்து ட்ரா பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கையோட சுற்றளவு, இந்த கீழே நம்ம கையோட வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்து சுற்றளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு வரணும். ஸோ கீழ்கை சுற்றளவு வந்து ஆறு இன்ச்சு, ஆறு இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டையும் சேர்த்து இப்போ லைன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா முன்பக்கத்துக்காக வரைஞ்சிருந்தோம் இல்லையா, அதையும் உள் பக்க வ வளைவு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அங்கே வந்து ஒரு நாச்சஸ் போட்டுக்கிறோம். ஏன்னா முன்பக்கம் அப்படின்றது தெரியணுன்றதுக்காக ஒரு நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த எட்டு இன்ச்சில் மார்க் பண்ணியிருந்தோம்ல அந்த இடத்துலையும் நாச்சஸ் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ தான் அப்போ தான் நான் வந்து நாலு பக்கமும் நமக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட்ஸ் தெரியும், அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் நம்ம எப்போதும் போல் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து முன்பக்கம் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எப்போதுமே ப்ளவுஸில் பேக் பார்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து கை, அதுக்கு அடுத்தது முன்பக்கம், அப்புறமா தான் பட்டி கட் பண்ணுவோம். ஸோ அதே மெத்தடில் தான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கம் கட் பண்ண போகிறோம்.
முன்பக்கம் கட் பண்ணுறதுக்கு அந்த கை கட் பண்ணதுலேருந்து அந்த சைடு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நம்மளோட பேக் பார்ட்டை வந்து அப்படியே மேலே போட போகிறோம். அதாவது கிராஸில் நான் வந்து இப்போ கிராஸ் பீஸ் தான் கட் கட் பண்ண போகிறேன். அதுக்காக வந்து நம்ம பேக் பார்ட்டை வந்து அப்படியே கிராஸாக அது மேலே போடுங்க. அதாவது துணியை இழுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா இழுக்க வராது. அந்த ஒரு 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 லெவலுக்கு மேலே அதை ஸ்ட்ரெச் பண்ண முடியாது. ஆனால் கிராஸ் பீஸாக இருந்துச்சுன்னா எவ்வளோ இழுத்தாலும் இழுத்து கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடம் தான் கிராஸ் பீஸ். ஸோ இதில் போட்டுட்டு அப்படியே லே பண்ணிட்டு மேலே அப்படியே ட்ரேஸ் பண்ணுறோம். நம்ம பேக் பார்ட்டுக்கு என்னென்னலாம் மார்க் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே மார்க் பண்ணி ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து பேக் பார்ட்டில் உள்ள height, back neck, shoulder, armhole எல்லாமே அப்படியே ட்ரா பண்ணிக்கிறேன். கழுத்து மு பேக் நெக்கு எதுக்காக மார்க் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக் வைக்கும்போது அது கொஞ்சம் கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக பேக் நெக்கையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பேக் ஹைட் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக லைன் போட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. இதான் ஒரு பேக் பார்ட். அப்படியே ப்ளவுஸை அப்படியே ட்ரா பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு, ஆம்கோல் ஹைட்டை வந்து எல் ஷேப்பில் போட்டு ட்ரா பண்ணிவிட்டு இது எல் எதுக்காக போடுறோம் அப்படின்னா உள்பக்க வளைவு முன்பக்க வளைவு வரையணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து எல் ஷேப்பில் போட்டு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து தையலுக்காக வந்து அதாவது கொக்கி பக்கம் தப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு கால் இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். பிகினர்ஸ் வந்து ஒரு அரை இன்ச் விட்டுக்கிட்டாலும் ஓகே தான். நான் வந்து ஒரு கால் இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா அந்த கொக்கி தப்போம் இல்லையா, அந்த பார்ட்டை அடித்து திருப்புவோம், அந்த பார்ட்டுக்காக நான் வந்து ஒரு கால் இன்ச்சில் தையல் போட்டிருக்கேன். இதுக்கப்புறமா ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக் வந்து நான் ஒன்பது இன்ச்சு வச்சுருந்தேன். இப்போ ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அஞ்சரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஒன்பதுலேருந்து அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதாவது அரை இன்ச்சு நான் விட்டுட்டு தான் கீழே மார்க் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இதில் வந்து நான் ஆறு இன்ச்சு எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு கழுத்து அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த ரெண்டரை இன்ச்சை அந்த கால் இன்ச்சுக்கு அப்புறமா தான் வச்சு மார்க் பண்ணணும். நம்ம அந்த கால் இன்ச்சுக்கு முன்னாடியே வச்சு மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட கழுத்து வந்து என்ன ஆகும்னா வி ஷேப்பில் வந்துடும். அந்த ரவுண்ட் நெக்காக வராமல் you we ஷேப்பில் வந்துடும். ஸோ அதுக்காக தான் அந்த அரை அந்த கால் இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்கன்னு சொல்கிறது. நெக்ஸ்ட்டு முன் கழுத்தும் வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ சீடியை வச்சுட்டே வந்து நான் ரவுண்ட் நெக் ட்ரா பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது வந்து கிராஸ் பீஸில் எப்போதுமே வந்து நான் கால் இன்ச்சு கிராஸாக வச்சு தான் வந்து கழுத்து பக்கம் வந்து வரைவேன். ஏன்னா நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு எவ்வளோ பெரிய டை டைலராக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு கிராஸ் பீஸில் வந்து கொஞ்சம் இழுத்து கொடுத்துரும். ஸோ அதுக்காக நான் ஒரு கால் இன்ச்சு கீழே இறக்கி வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து செஸ்ட் ரவுண்டில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருப்போம் இல்லையா, அதையும் வரைஞ்சிக்கோங்க. உள்பக்க முன்பக்க வளைவையும் வரைஞ்சிக்கோங்க. முன்பக்க வளைவு வந்து அந்த எல் ஷேப்புக்கு உள்ளார தான் இருக்கணும், அதை விட்டு வெளியில் வராமல் முன்பக்க வளைவு வரைஞ்சிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க உயரம். முன்பக்க உயரம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங்காக வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே சேர்த்தே மொத்தமாக பதிமூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். கீழே தையலுக்கு மேலே தையலுக்கு எல்லாம் சேர்த்து பதிமூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ கீழே எதுக்காக மார்க் பண்ணேன் அப்படின்றது இப்போ பார்த்துக்கோங்க. பதினஞ்சு இன்ச்சு தான் நமக்கு ஓவரால் ஹைட்டு. அதுலேருந்து பதிமூன்றரை இன்ச்சை ஈஸியாக மார்க் பண்ணி ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இல்லைனா இது கிராஸாக இருக்கிறதுனால உனக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியாது. அதுக்காக தான் வந்து கீழே பதினஞ்சு இன்ச்சில் நான் வந்து மார்க்கிங் லைன் போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போது மேலே கழுத்து அகலம் எவ்வளோ கொடுத்தோமோ ரெண்டரை இன்ச்சு கொடுத்தோம் இல்லையா, அந்த அளவில் ஒரு மார்க்கிங். அதுக்கு அடுத்தது ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து இப்போ அந்த டாட்டுக்காக, அந்த பெரிய டாட்டு பிடிப்போம் இல்லையா, அந்த டாட்டுக்காக ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது பெரிய டாட்டோட ஹைட் வந்து நான் மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ மூணு இன்ச்சில் வச்சுட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இது எனக்கு ஸ்ட்ரைட்டாக வரல அப்படின்னா இன்னொரு தடவையும் அந்த சைடில் கொக்கி பக்கத்துலேருந்து அந்த க அளவை வந்து வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கத்தோட சைடு, கொக்கி பக்க உயரம் எவ்வளோ வரும் அப்படின்னா நாலு இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் அஞ்சு இன்ச் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன் தையலுக்காக. மேலே கால் இன்ச்சு, கீழே கால் இன்ச்சு, நடுவில் வந்து கால் இன்ச்சு தையலுக்காக பிடிப்போம் இல்லையா, அரை இன்ச்சு ஆகிடும். நெக்ஸ்ட் அதே மாதிரி இந்த சைடு முன் சைடு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா மேலே அரை இன்ச்சு தையலுக்காக வரும், ப்ளஸ் அஞ்சு இன்ச்சு ரெடி அளவு ப்ளஸ் கால் இன்ச்சு கீழே தையலுக்கு. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து ட்ரா பண்ணிவிட்டு அந்த டாட்டு பிடிச்சதில் சென்ட்ரு பார்ட் இருக்கு இல்லையா, அதிலேருந்து இந்த லைனை எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் ஒன்றரை இன்ச்சு தையலில் தான், ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக விட்டுருக்கோம் இல்லையா, அதில் தான் நான் போட்டிருக்கேன். எங்கே போ மார்க் பண்ணியிருக்கேன்றதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து அந்த தையலுக்கு அப்புறம் விட்டீங்க அப்படின்னா அது வந்து ரெடி அளவில் வராது. நான் இப்போ ரெடியாக எவ்வளோ தைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நான் மார்க் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம் இருக்கிற டாட் வந்து அந்த அஞ்சில் பாதி ரெண்டரை இன்ச்சில் வச்சுட்டு ஒரு லைன் போட்டு மூணு இன்ச்சு அந்த டாட்டோட இது எவ்வளோன்னா மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு டாட்டுக்கும் உள்ள கேப் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை மூ ரெண்டரை இன்ச்சு இருக்குது. எனக்கு வந்து இந்த டாட்டுக்குள்ள கேப் வந்து ரெண்டு இன்ச்சு இருந்தால் போதும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா ம அந்த பெரிய டாட்டோட ஹைட்டை வந்து ஒரு கா அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறேன். ஸோ இப்போது அதாவது பெரிய டாட்டோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சு வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ரெண்டு டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ரெண்டு இன்ச்சு கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் ஃபுல்லாக மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அந்த ஆம்கோல் பக்கம் இருக்கிற டாட் வந்து தைக்கும்போது எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம் ப்ளவுஸை. ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா செஸ்ட் ரவுண்ட் நாச்சஸ், அந்த பெரிய டாட் நாச், அதுக்கடுத்தது வந்து ஆம்கோல் டாட், அந்த கொக்கி பக்கம் இருக்கிற நாச் எல்லாமே வந்து போட்டு எடுத்துக்கோங்க.
இந்த நாச்சஸ் போடுறது வந்து ப்ளவுஸ் தைக்கும் போது தான் அதோட இம்பார்ட்டன்ஸ் புரியும். நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்கம் உள்பக்கம் வெளிப்பக்கத்துக்கு மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டிக்கு வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட் மேலே அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டை லே பண்ணுங்கள். போட்டுட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த செ செஸ்ட் ரவுண்டுக்கு நம்ம நாச்சஸ் போட்டிருக்கோம்ல, அந்த ரெண்டு நாச்சஸ், அதுக்கு அடுத்தது வந்து கழுத்து அகலம் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து ப்ளவுஸோட பேக் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா கிளாத்து, அதுக்கு ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். இது வந்து பட்டி கட் பண்ணுறதுக்காகவே அந்த சைடு தனியாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி அந்த அந்த இடத்துல தான் நம்ம வந்து பட்ற பட்டி கட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இந்த இடத்துல கட் பண்ணுறதுக்கு கிளாத் பத்தலை அப்படின்னா மட்டும் வேறு இடத்த யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடமே போதுமானதாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கீழே வந்து நான் தையலுக்காக ஒரு ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் வந்து மார்க்கிங் வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம அடித்து திருப்போம் இல்லையா, அதுக்காக நான் அந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். ஈவனாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சைடும் ஒரு கோடு போட்டு எடுத்துக்கலாம். இப்போது அந்த பட்டியோட அகலம், அந்த லென்த் எவ்வளவு இருக்கணும் அப்படின்றத அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ண ஸ்டார்டிங் இருக்குல்ல, ஃப்ரண்ட் பார்ட்டோட ஸ்டார்டிங் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல டேப்பை வந்து வச்சுக்கோங்க. ஸ்டார்டிங் அந்த இடத்துல டேப் வச்சுட்டு அந்த டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா ஒன்றரை இன்ச்சில், அந்த இடத்துல வச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா மூணே முக்கால் இருக்குது. அந்த மூணே முக்கால் இன்ச்சை வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பத்து இன்ச்சு. ஸோ இதுதான் வந்து அந்த பட்டியோட அகலம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரெடி அளவு பத்து இன்ச்சு வந்துச்சு. நான் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறப்போ உங்களுக்கு வந்து மிஸ்டேக் வராது. நெக்ஸ்ட் வந்து ஒன்பது இன்ச்சில் ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். பத்தரை ப்ளஸ் ஒன்பது, இது ரெண்டு எதுக்காக அப்படின்னா ஒன்பதரை ஒன்பது இன்ச்சு வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விடுவோம் இல்லையா, அந்த அளவுக்காக. ஸோ இப்போ இது ரெண்டையும் வந்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டியோட அகலம் வந்து பத்தரை இன்ச்சு, ஒன்பது இன்ச்சில் வந்து இந்த ஒன்றரை இன்ச்சு கேப்பில் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த பட்டியோட ஹைட்டு மார்க் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு, அதாவது நான் கால் இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். ஸோ அந்த கால் இன்ச்சு மேலே வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நாலே கால் இன்ச்சு வருது. ஸோ அந்த நாலே கால் இன்ச்சில் நான் வந்து ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சுட்டு மார்க் பண்ணிங்க அப்படின்னா நாலே முக்கால் இன்ச்சு வருது. நாலே முக்கால் இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு அடுத்து எண்டில் இருக்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இன்ச்சு அளவு வந்துச்சு. ஸோ அந்த அஞ்சு இன்ச்சை அங்கே மார்க் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் இதே அளவு தான் வரும்னு இல்லை, ஒரு சில பேருக்கு ஒவ்வொரு இதில் வரும். நீங்கள் அந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த அளவு ரெண்டையும் அந்த ஒன்றரை இன்ச்சு கேப்பில் இருந்துச்சு இல்லையா, இது ரெண்டையும் ஒரு மார்க் ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணாலும் சரி, ஸ்ட்ரைட்டாக அப்படியே இழுத்துட்டு இதை வந்து ஒரு யூ ஷேப்பில் கட் பண்ணணும். லைட்டாக பெண்டு கொடுத்து இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான் பட்டி கட் பண்ணுறது. ஸோ கொக்கி பக்கம் இது, இந்த சைடு வந்து தையலுக்காக உள்ளது. ஸோ இது எல்லாத்தையும் மார்க் கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஒரு சிஸ்டர் வந்து ஸ்லோவாக சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ரொம்ப ஸ்லோவாகவே ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து இந்த கொக்கி பக்கம்ன்றது ஒரு டாட் நாச் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கொக்கி பக்கம் தெரியும். அதுக்கு அடுத்தது உள் பக்கம் வெளிப்பக்கம். ஸோ அதுக்கு ஒரு மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.